அனைவருக்கும் வணக்கம். வீடியோல ஒரு பிளாக் லேடியை பத்தி பார்க்க போகிறோம். டெல்லி செங்கோட்டையில் நடந்த விபத்து உங்க அனைவருக்கும் தெரியும். செங்கோட்டையில் நடந்த கார் வெடி விபத்து, அது குறித்து தொடர்ந்து பேசி வருகிறோம். அந்த வரிசையில் இன்று ஷாகின் ஷாகித் அப்படிங்கிற ஒரு பிளாக் லேடியை பத்தி பார்க்க போகிறோம். இந்த லேடி தான் இந்த திட்டத்திற்கு ஒரு முக்கிய புள்ளியாக இருந்திருக்கிறாள். தற்போது இந்த லேடி குறித்து பல தகவல்கள் உண்மை தகவல்களாக வெளியாயிருக்கிறது. இவங்க எந்த மோட்டிவோட அந்த யூனிவர்சிட்டியில் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க, இவங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் சொல்றது என்ன, அவங்க கூட ஒர்க் பண்ண ப்ரொஃபஸர் சொல்றது என்ன, இந்த ஒரு பயங்கரவாத செயலுக்கு திட்டம் போட்டு கொடுத்தது இந்த டாக்டர் ஷாகின் ஷாகித், 40 வயது ஆகக்கூடிய பெண். அப்பா, கேட்கவே தலை சுத்ததில்லை. எனக்கும் அப்படிதான் இருந்துச்சு. இந்த வெடி விபத்து சம்பவத்தில் முக்கிய புள்ளியாக இருந்த ஷாகின் ஷாகித்தோட ஃபுல் பேக்ரவுண்டை பத்தி பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தா, எதுக்காண்டி இந்த அமைப்புக்குள்ள சேர்ந்து இப்படி ஒரு தீவிரவாத செயலில் ஈடுபட்டாங்கிறது முதற்கொண்டு தெளிவாக சொல்ல போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்கள் வீட்டு பிள்ளை ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த செங்கோட்டை நிகழ்வை பத்தி முழுவதுமா தெரியலன்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, போய் வீடியோ பார்த்துட்டு வாங்க. ஆல்ரெடி சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த ஒரு காரை ஓட்டிட்டு போய் தற்கொலைப்படை போல செயல்பட்டது உமர் நபி அப்படின்ட்டு எல்லாருக்கும் தெரியும். ஆனா திட்டத்தை தீட்டியது யார் என்று பார்க்கும்போது ஒரு பெண் மருத்துவர் முன்னாடி வந்து நிற்கிறார். மருத்துவர் யாருன்னா ஷாகின் ஷாகித், 40 வயது. இவர்களுக்கு விவாகரத்து ஆயிருக்கிறது. சகோதரர்கிட்ட 6 வருஷமா பேசல, அப்பாட்ட இப்பமாவது ஒரு தடவை பேசுற பழக்கம் இருந்திருக்கு. யூனிவர்சிட்டி, அதாவது இவங்க ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தா அல்ஃபலா யூனிவர்சிட்டியோடைய ரூல்ஸை அதிகம் மீறின ஒரு ப்ரொஃபஸர் இவங்க தான். ஆப்ரேஷன் சிந்தூர்ல ஜெயி முகமது அமைப்பு சுக்குநூறாக உடைக்கப்பட்டுச்சு. அந்த அமைப்பினுடைய இந்தியன் லீடர் இந்த பெண்மணி தான். இவங்களுடைய முக்கியமான வேலையே இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்களை பிரெயின் வாஷ் பண்ணி தங்களுடைய கண்ட்ரிக்கு எதிராக ஆக்கி அவங்களுடைய ஜெய் இ முகமது அமைப்புக்குள்ள இழுத்து தற்கொலை படை போல செயல்பட வச்சு உயிரிழப்புகளை உண்டாக்குறது. இதுதான் முக்கிய நோக்கமாக பார்க்கப்படுது. ஷாகின் ஷாகித் தன்னுடைய 28வது வயசுல கணவர்கிட்ட இருந்து பிரிஞ்சு போறாங்கிற தகவல் கிடைக்குது. எதற்காண்டினா இது அவர் கணவர் கூறுறாரு, நானும் டாக்டர் அவளும் டாக்டர், 2012 எங்களுக்கு விவாகரத்து ஆச்சு, எங்களுக்கு 2 குழந்தைகள் இருக்கு, அந்த குழந்தைகளை இப்ப நான் தான் பாத்துக்கிறேன். இவ ஒரு தீவிரவாத அமைப்புல இணைஞ்சிருக்கா அப்படின்ட்டு எங்களுக்கு இப்பதான் தெரியவே வருது. எதுக்கு நாங்க டிவோர்ஸ் பண்ணோம்னு கேட்டீங்கன்னா, 2 குழந்தைகள் இருக்கு, 2 பேருமே மருத்துவராக இருக்கிறோம். ஆனா இந்தியாவை விட்டுட்டு ஆப்கானிஸ்தான் ஆஸ்திரேலியாவில் போய் நம்ம செட்டில் ஆகலாம் அப்படின்ட்டு எனக்கு கோரிக்கை வச்சா அது எனக்கு பிடிக்கல. இந்தியாவில் இருக்கணும்னு நான் கேட்டதுக்கு வேண்டாம்னு சொன்னதுனால பிடிக்காம விவாகரத்து பண்ணிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் எனக்கும் அவளுக்கும் தொடர்பு இல்லை. குழந்தைகள் மீதும் ரொம்ப பாசமாக நடந்து கொள்வாள். அவள் ஒரு மத வெறி பிடித்தவளே கிடையாது அப்படிங்கிறது மேலும் அதிர்ச்சிக்குரிய தகவலா இருக்கு. எப்படி இருக்க முடியும்? ஆனா இருக்கிறாங்க. அவங்க பர்தா போட்டு கூட இவர் பார்த்தது இல்லையா.
பரதா போட்டு கூட நான் பார்த்தது கிடையாது. நானும் அதை பற்றி எதுவும் கேட்டுக்கிட மாட்டேன், ஏன்னா நானும் டாக்டர் அவளும் டாக்டர், ஸோ கேட்க மாட்டேன். ஆனால் அவள் பரதா கூட போட மாட்டான், அவள் எப்படி டெரரிசம்ல இணைஞ்சான்ட்டு எங்களுக்கு தெரியல அப்படின்ட்டு வருத்தப்பட்டு பேசியிருக்கிறாரு இவருடைய கணவர். அடுத்ததாக இவருடைய சகோதரர்கிட்ட போய் கேட்கும்போது, எங்கள் அப்பாட்ட வேணா கேட்டு பாருங்க, எங்கள் அப்பா தான் அடிக்கடி பேசுவார், எப்பமாவது பேசுவார். ஆனால் என்கிட்ட கடந்த 6 வருடங்களாக எந்த ஒரு தொடர்பையும் தன்னுடைய தங்கை ஷாகின் சாகித் வைத்துக் கொள்ளவில்லை அப்படின்ட்டு அவருடைய சகோதரர் சொல்றாரு. அவங்க அப்பாட்ட போய் கேட்கும்போது அவங்க தந்தையார் என்ன சொல்றாங்கன்னா, ஆமா என் பொண்ணு தான், ஆனால் எப்போமாவது எனக்கு கால் பண்ணி பேசுவா, நல்லா இருக்கேன் அப்பெல்லாம் சொல்லுவா. அவள்கிட்ட எந்த சந்தேகப்படும்படியான நடவடிக்கையும் நாங்கள் பார்த்ததே கிடையாது. 6 வருஷத்துக்கு முன்னாடி சகோதரர்கிட்ட பேசும்போதும் எந்த சந்தேகப்படும்படியான நடவடிக்கையும் காட்டியதில்லை ஷாகின் சாகித். கணவர் கூட சேர்ந்து வாழும்போதும் சரி சந்தேகப்படியான நடவடிக்கைகள் எதுவுமே கிடையாது. ரொம்ப நல்லா தான் இருப்பாங்க, ரொம்ப கேராக இருப்பாங்க, பாசமாக இருப்பாங்க. அவங்க எப்படி இப்படி ஆனாங்கன்ட்டு குடும்ப உறுப்பினர்களை திகைத்து போய் நிற்கிற அளவுக்கு தான் இருக்கு இந்த சம்பவம். நியூஸ் பார்த்து தான் நாங்களே தெரிஞ்சுக்கிட்டோம் ஷாகின் சாகித் ஒரு தீவிரவாதின்ட்டு. நினச்சி பாருங்க அந்த குடும்பத்துக்கு எவ்வளோ ஷாக்கிங்காக இருக்குன்ட்டு. இந்த நிலையில ஷாகின் சாகித் 40 வயது ஆகக்கூடியவள் ஒரு பிளாக் லேடி, அல்ஃபலா யூனிவர்சிட்டியோட ப்ரொஃபஸராக இருக்கிறாள். இவளோட முக்கிய நோக்கமே இந்தியாவில் இருக்கக்கூடிய இளம் பெண்களை பிரெயின் வாஷ் பண்ணி தன்னுடைய JE அமைப்பிற்கு வரவழைப்பது, தற்கொலைப்படையாக செயல்பட்டு உயிரிழக்க வைப்பது, உயிர்களை பலியாக்குவது, இதுதான் இவ சொல்லி கொடுக்குற லெக்சரா இருக்கு. அப்படிங்கும்போது அல்ஃபலா யூனிவர்சிட்டியில எப்படி இவங்க இத்தனை வருஷமா ஒர்க் பண்ண முடியும்? அல்ஃபலா யூனிவர்சிட்டி இவங்க மேல லாஸ்ட் வரைக்கும் சந்தேகமே படலை. இப்போ எல்லாம் பிடிப்பட்ட பிறகு அவங்க சொல்லக்கூடிய விஷயம், எங்களுக்கு எதுவுமே தெரியாது, அவங்க நடவடிக்கைகளில் மாற்றமே நாங்கள் பார்த்தது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது எதுக்காண்டினா ப்ரெஷர் வர ஆரம்பிச்சிருச்சு. டெல்லி கமிஷன்ல இருந்தும் சரி, ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருந்தும் சரி, ஹரியானால இருந்துமே சரி ப்ரெஷர் போட ஆரம்பிச்சிட்டாங்க அல்ஃபலா யூனிவர்சிட்டியில. எப்படி இவங்க 3 பேருக்கும் ஒரே நேரத்தில் உங்க இதில் வேலை கொடுத்தீங்க, எப்படி ஹாஸ்டல்ஸ் கிடைச்சிச்சு? அதே போல் அங்கே இருக்கக்கூடிய ஒரு பேராசிரியர் கூறுகையில் அவர் சொல்றாரு, இந்த ஒரு லேடி யூனிவர்சிட்டியோடைய நிறைய ரூல்ஸை பிரேக் பண்ணியிருக்காங்க. யூனிவர்சிட்டியிலேருந்து அடிக்கடி வெளியே போயிட்டு வருவாங்க கிளாஸ் டைமில். யார் யாரெல்லாமோ வெளியிருந்து இவங்களை யூனிவர்சிட்டிக்குள்ளேயே வந்து மீட் பண்ணிட்டு போவாங்க, திடீர்னு போய் ஃபோன் பேசுவாங்க. இவங்களுடைய நடவடிக்கைகளை மாற்றம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொஃபஸர் சொல்றாரு. இவங்க மேலே யூனிவர்சிட்டியில் அதிகப்படியான கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு, ஆனாலும் யூனிவர்சிட்டி இவங்க மீது நடவடிக்கை எடுக்கலை. இந்த கம்ப்ளைண்ட்லாம் ரிஜிஸ்டர் ஆகிக்கொண்டு இருக்கிற சமயத்தில் தான் இப்படி ஒரு விபத்து நடந்து, இப்படி ஒரு டெரரிசம் நடந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாள் ஷாகின் சாகித் அப்படின்ட்டு ப்ரொஃபஸர் சொல்றாரு. இதுல இருந்து உங்களுக்கு என்னங்க புரிய வருது? ஒருத்தவங்க பெற்றோர்களோட தொடர்புல இருக்கணும் அப்படின்ட்டு தெரிய வருது. என்னதான் ப்ரொஃபஸர்கிட்ட பேசினாலும், ஆசிரியர்கள்ட்ட பேசினாலும், ஃப்ரெண்டுகிட்ட பேசினாலும், லவ்வர்கிட்ட பேசினாலும் உங்களோட பேரண்ட்ஸ்கிட்ட நீங்கள் அட்டாச்சாக இருக்கணுங்கிறது தெரிய வருது. இவளுடைய முக்கிய நோக்கம் என்னவா இருக்குன்னா, ஸ்டூடெண்ட்ஸை பிரெயின் வாஷ் பண்ணி அவங்களுடைய அமைப்புக்கு இழுக்கிறது. இப்படி பிரெயின் வாஷ் எப்போ ஆவாங்கன்னா, நல்லது கெட்டதை பெற்றோர்கள்ட்ட சொல்லாமல் இருக்கும்போது தான் ஆவாங்க. நம்மளுடைய வயசு தான் அவங்க தாண்டி வந்திருக்கிறாங்க, எல்லாமே அவங்களுக்கு புரியும், தெரியும். அதனால பெற்றோர்கள்ட்ட ஓப்பனாக எதையும் சொல்றது என்னை பொறுத்தவரை நல்லது. அந்த அல்ஃபல்லா யூனிவர்சிட்டி மாணவிகள் இவங்க யாருக்கெல்லாம் லெக்சர் எடுத்தாங்களோ அவங்களெல்லாம் கவுன்சிலிங் கொடுக்கணும். அவங்கள யாராவது மாறிட்டாங்களா அப்படிங்கிறத காவல்துறை உறுதி செய்யணும். அதே போல் இவங்க ஒர்க் பண்ண வருஷத்துல இருந்தே மாணவிகள் யாரெல்லாம் படிச்சிருக்கிறாங்க, அவங்க இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கிற முதற்கொண்டு ஃபுல் டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணுவாங்க நம்ம நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி. கண்டிப்பான முறையில் நடக்கும். ஏன்னா எத்தனை பேரை பிரெயின் வாஷ் பண்ணியிருப்பான்னு தெரியல. அவளோட முக்கிய நோக்கம் பிரெயின் வாஷ் பண்ணணும். எப்பா எவ்வளோ பெரிய திட்டம்ங்க, அசால்ட்டாக செயல்படுத்தியிருக்காங்கல்ல. இவங்களுடைய முக்கிய நோக்கமே திவாலி தான். திவாலி எப்பவுமே மிகப்பெரிய வெடி விபத்தை ஏற்படுத்த திட்டம் தீட்டியிருக்கிறார்கள் துருக்கியில் வைத்து. ஆனால் அது வேண்டாம் என்று தடையாயிருக்கிறது. குடியரசு தினத்தன்னைக்கு ஒரு மிகப்பெரிய வெடி விபத்தை நடத்தணும்னு சொல்லி தான் அந்த 2900 கிலோ அமோனியம் சோடியம் பெட்டனைட் ஆயில் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி தங்களுடைய ஹாஸ்டல்ல வச்சிருந்திருக்காங்க. இந்த நிலையில தான் காவல்துறை இதை பறிமுதல் பண்ணோனே இந்த கார் வெடி விபத்து நடந்திருக்கு செங்கோட்டையில. கார் ஓட்டி சென்று வெடி விபத்தை ஏற்படுத்தி உயிரிழந்ததாக சந்தேகப்படும் உமர் நபி அப்படிங்கிறவன் உறுதி செய்யப்பட்டிருக்கிறான். அவனுடைய டிஎன்ஏ டெஸ்ட் ரிப்போர்ட் வழியாக இருக்கு. அவருடைய தந்தையும் அவருடைய டிஎன்ஏ மேட்ச் பண்ணி பார்க்கும்போது ஒத்து போயிருக்கு. ஸோ தற்கொலைப்படை போல செயல்பட்டு தான் இந்த ஒரு பயங்கரவாத நிகழ்வு நடந்திருக்கு. இது ஒரு பயங்கரவாத நிகழ்வு தான், இதில் எந்த டவுட்டும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா சொல்லிட்டாங்க. இது நம்மளுக்கு முன்னாடியே தெரியும், போன வீடியோலயே சொல்லியாச்சு. என்ஐஏட்ட ஒரு விஷயத்தை நீங்கள் ஹேண்டில் பண்ண போறீங்கன்னு தெரிஞ்ச உடனே புரிஞ்சு போச்சு இது டெரரிசமாக இருக்கும்ட்டு நீங்கள் சந்தேகப்படுறீங்க அப்படின்ட்டு. உள்துறை அமைச்சகம் எங்களால் விசாரிக்க முடியாது, நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு சொல்லி கொடுக்குற ஒவ்வொரு விஷயமும் டெரரிசமாக தான் இருக்கும். ஏன்னா டெரரிசத்தை நோட் பண்ணுறதுக்கும் அதை இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்கும் தான் முக்கியமாக இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி செயல்படுது. அதே போல் இந்த ஒரு வெடி விபத்து நடந்ததுலேருந்தே டெல்லியில் பதட்டமான சூழ்நிலை நிலவி வருது. அந்த வரிசையில் நேற்றைய தினம் ஒரு பேருந்து டயர் வெடித்து விபத்துக்குள்ளாச்சு. அந்த சத்தம் கூட குண்டு சத்தம் மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு டெல்லி மக்கள் அலறி அடிச்சு ஓடின காட்சிகளை பார்க்க முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் காவல்துறை விளக்கம் கொடுத்திருந்தாங்க. காவல்துறையுமே அந்த இடத்துக்கு பதறி போய் ஓடி வந்தாங்க. அனைத்து காவல்துறையும் அங்கு குவிக்கப்பட்டனர். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு ஒரு பேருந்துடைய சக்கரம் வெடிச்சிருக்கு அப்படின்ட்டு. இது தெரிஞ்சோடனே பொதுமக்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி அந்த இடத்த விட்டு போனாங்க. இதெல்லாம் ஒரு அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் அப்படிங்கிற மாதிரி தான். இந்த ஒரு பயங்கரவாத நிகழ்வுக்கு ஒரு முக்கிய காரணம் அமோனியம் ஹைட்ரேட் 2900 கிலோ பறிமுதல் செய்யப்பட்டது. மற்றொரு விஷயம், இவர்களுடைய மருத்துவர்கள் அக்டோபர் 30 நவம்பர் 8 வரை தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டு கொண்டிருந்தது. இதனை அடுத்துதான் மூல காரணமாக செயல்பட்டு சாகின் சாகித்து தன்னை தற்கொலை படையாக்கி உயிரிழந்த அந்த ஒரு உமர் நபியும். அதே போல இந்த பதற்றத்தை தொடர்ந்து இன்று வரைக்கும் டெல்லியில் பல இடங்களில் சோதனை நடைபெற்று வருகிறது.
ஜிகாப்பூர், சிங்பூர், டிகாரி, பதாப்பூர் அப்படிங்கிற 4 இடங்கள்ல பரவலாக சோதனை ஏற்படுத்தப்பட்டு இருக்கிறது. அதே போல விமான நிலையங்கள், ரயில் நிலையங்களையும் சோதனை நடத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். நம்முடைய சென்னையிலும் எடுத்துக்கொண்டோமானால் அங்காங்கே போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்படுவது, கார்களை சோதனை செய்வது போன்ற நிகழ்வுகளை நாம் பார்த்திருக்கிறோம். அதே போல இந்த நேரத்தில் பீகார் எலெக்ஷன் ரிசல்ட் ஆனது சற்று நேரத்தில் வெளியாக இருக்கிறது. பிஜேபி தான் இன்ன வரைக்கும் லீடில் இருக்கிறாங்க. ஸோ அவங்க தான் வெற்றி பெறுவாங்கன்ட்டு ஒரு கருத்து கணிப்பு போயிட்டு இருக்கு. பார்க்கலாம் யாரு வெற்றி பெறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பீகார் எலெக்ஷன்ல பிஜேபி ஒருவேளை ஜெயிச்சா அதற்கு காரணம் எஸ்ஐஆரா? ஏன்னா அந்த எஸ்ஐஆர் இப்போ தமிழ்நாட்டிலே நடந்துட்டு இருக்கு. கடந்த 15 வருஷமா ஆட்சியை கொடுத்தும் பீகார்ல கரெக்டாக ஆட்சி பண்ணியிருக்கிறாங்களா பிஜேபி? அதனால தான் ஓட்டு அவங்களுக்கு விழுதா அப்படிங்கிறத குறித்தும் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த செங்கோட்டை தொடர்பான நிகழ்வுகள் அனைத்தும் நம்முடைய சேனலில் பதிவாக்கி கொண்டே இருக்கும். ஸோ Subscribe செய்து வச்சுக்கொள்ளுங்க. Delhi Red Fort car blast குறித்த லேட்டஸ்ட் அப்டேட்களுக்கு சேனலை Subscribe செய்து வச்சுக்கொள்ளுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.